السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையை கொண்டு தொடர் பயானாக சில விஷயங்களை நாம் பார்த்து வருகிறோம். அதுல நேற்றைய தினம் சோதனையை பற்றி நம்ம பார்த்தோம். எதுவெல்லாம் சோதனை, இந்த சோதனையை எப்படிப்பட்டவையாக நமக்கு வரும்? ஒருவருக்கு அல்லாஹ் கொடுத்தும் சோதிப்பான், எடுத்தும் சோதிப்பான். எதெல்லாம் நாம் அருட்கொடை என்று நம்புகிறோமோ அது எல்லாமே சோதனை தான். ஒருவருக்கு அல்லாஹ் அதிகப்படியாக கொடுத்திருந்தால் அதுவும் சோதனை தான், எடுத்துக்கொண்டால் அதுவும் சோதனை தான். ஒருவருக்கு அல்லாஹ் பிள்ளைகளை நிறைய கொடுத்திருந்தால் அதுவும் சோதனை தான், பிள்ளைகள் இல்லாவிட்டாலும் சோதனை தான். இப்படி நாம் அருட்கொடை என்று எண்ணுவது எல்லாமும் சோதனையாகத்தான் இருக்கிறது. அப்ப நம்முடைய வாழ்க்கையில நாம் நகரக்கூடிய ஒவ்வொன்றும், சந்திக்கக்கூடிய ஒவ்வொன்றும் சோதனைகளாகத்தான் இருக்கிறது. அந்த சோதனைகளை நாம் என்ன செய்யணும்? அழகான முறையில கடந்து செல்ல வேண்டும். அதை எப்படி கடந்து செல்வது, அது எப்படிப்பட்ட விதமாகலாம் நமக்கு வரும் என்பது போன்ற சில விஷயங்களை பார்ப்போம். அதுல நமக்கு ஒரு உதாரணமாக சனிக்கிழமை வரம்பு மீறிய கூட்டத்தை பற்றி பார்த்தோம். அவர்களுக்கு சனிக்கிழமை அல்லாஹ் ஒரு விதியை வைத்திருந்தால் அவர்கள் அந்த சனிக்கிழமை அவர்கள் வந்து என்ன செய்யக்கூடாது, மீன் பிடிக்க கூடாது. ஆனால் அன்றைய நாளில்தான் அவர்களுக்கு அதிகப்படியான மீன்கள் அந்த கடல்ல மேற்கு வருது. அதான் அல்லாஹ்வுடைய சோதனை. எது சோதனை என்று நமக்கு சொல்கிறானோ அது நமக்கு ரொம்ப நெருக்கமாக வரும். அப்ப அந்த சோதனைக்கு நமக்கு ரொம்ப தூரம் இருக்காது. அதை நம்ம எப்படி கையாளுவது அப்படிங்கிறது தான் நமக்கு இருக்கு. ஆனால் அந்த சனிக்கிழமை வரம்பு மீறிய கூட்டத்தால் அந்த சோதனையில அவர்கள் வரம்பு மீறியதால் அல்லாஹ்வுடைய சாபத்தை பெற்றோராக இருப்பதை நம்மால் பார்க்க முடிந்தது. அடுத்து திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லும்போது இரண்டாவது இருபத்தி ஓராவது அத்தியாயம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்துல, ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் மரணத்தை சுவைப்ப சுவைப்பவரே, அனைவருமே மரணத்தை சுவைப்பவர்களாகத்தான் இருக்கிறோம். நன்மை தீமையின் மூலம் பரிசித்து பார்ப்பதற்காக உங்களை சோதிப்போம். எப்படி அல்லாஹ் சோதிப்பான? நன்மையும் தீமையும் மூலம் பரிசித்து பார்ப்பதற்காக உங்களை சோதிப்போம். அப்ப ரெண்டு வகையில் அல்லாஹ் சோதிப்பான். ஒண்ணு நன்மையான வழியிலும் அல்லாஹ் சோதிப்பான், இன்னொரு தீமையான வழியிலும் அல்லாஹ் சோதிப்பான். ரெண்டு வகையில அல்லாஹ் நம்மை பரிசித்து பார்ப்பான், உங்களை சோதிப்போம், நம்மிடம் திரும்ப கொண்டு வரப்படுவீர்கள் என்பதாக அல்லாஹ் இந்த வசனத்துல சொல்றான். அப்ப நமக்கு நன்மையிலும் அல்லாஹ் சோதிப்பான், தீமையிலும் நன்மை அல்லாஹ் சோதிப்பான் என்பதை இதிலிருந்து நம்மால் பார்க்க முடிகிறது. அப்ப நன்மையை கொண்டும் தீமையை கொண்டும் அல்லாஹ் என்ன செய்வான்? நம்மை சோதித்து பார்ப்பான். வெறும் நம்மிடமிருந்து பறித்து மட்டும் அல்லாஹ்வுடைய சோதனை இருக்காது, கொடுத்தும் சோதனை இருக்கும் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்ப அருள் கொடையாக எதெல்லாம் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கானோ அதுவும் ஒரு சோதனை தான். மேலும் பாருங்க, எண்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் பதினைந்தாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றேன், மனிதனை அவனது இறைவன் மரியாதையுடன் வாழச் செய்து இன்பத்தை வழங்கி சோதிக்கும் போது அவன் கூறுவானா, என் இறைவன் என்னை கண்ணியப்படுத்தி விட்டான், என்னை கண்ணியமாக நடத்தினான் என்று கூறுவான். அல்லாஹ் வந்து எப்படி சொல்றான்? அல்லாஹ் வந்து மனிதனுக்கு அவனது இறைவன் மரியாதையுடன் அவன் வாழ செய்தா என்ன செய்வான்? அவன் அல்லாஹ் என்னை கண்ணியப்படுத்திட்டான் என்பதாக அவன் கூறுவானா. அது அடுத்த வசனத்துல அல்லாஹ் சொல்றான், அவனது செல்வத்தை அளவோடு வழங்கி சோதிக்கும் போது என் இறைவன் என்னை கேவலப்படுத்தி விட்டான், அவமானப்படுத்தி விட்டான் என்று கூறுவான். அப்ப எது அவன் சோதனை இருக்கல, எப்படி அவனை கண்ணியப்படுத்தி அல்லாஹ் அருளை அதிகமாக கொடுத்தானோ அது அருள் கூட என்று எண்ணியிருந்தான், அதுவும் சோதனை தான். அதனால் அவன் என்ன செஞ்சான்? அல்லாஹ் என்னை கண்ணியமிக்க கண்ணியவனாக நடத்திட்டான் என்று அவன் கூறுகிறான். அவனுக்கு கொஞ்சம் குறைவாக கொடுத்து விட்டோம் என்று சொன்ன அவன் என்ன சொல்கிறான்? என்னை இறைவன் கேவலப்படுத்திட்டானே, என்னை அவமானப்படுத்தி விட்டான் என்று அவன் மனிதன் கூறுகிறான். ஆனால் அவனுக்கு கொடுத்ததும் சோதனை தான், எடுத்ததும் சோதனை தான் என்பதாக அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்வதை நம்மால் எதிர்பார்க்க முடியாது. அப்ப பாருங்க, சோதனை என்று வந்துவிட்டார் என்று சொன்ன நமக்கு எதெல்லாம் சோதனை வரும், எப்படியெல்லாம் வரும்? அல்லாஹ் திருமறை குர்ஆன் இரண்டாவது அத்தியாயம் நூத்தி ஐம்பத்தி ஒண்ணுல சொல்லும்போது, ஓரளவு அச்சத்தாலும் பசியினாலும் செல்வங்களையும் உயிர்களையும் பலங்களையும் சேதப்படுத்தி உங்களை சோதிப்போம். பல்வேறு கட்டமா அல்லாஹ் சோதிப்பான். பசியினால் அச்சத்தால சோதிப்பான், செல்வங்களை கொடுத்து சோதிப்பான், செல்வங்களை எடுத்து சோதிப்பான், பலங்களை சேதப்படுத்தி சோ சோதிப்பான். அதுக்கு அடுத்து அல்லாஹ் சொல்றான், பொறுத்து கொள்வதற்கு நற்செய்தி கூறுகிறான். எப்பொழுது சோதனை வந்தாலும் நம்ம என்ன செய்யணும்? பொறுத்து கொள்ளணும். இது அல்லாஹ்விடமிருந்து எனக்கு வந்த சோதனை, இதிலிருந்து நான் சீக்கிரம் விரைவில் நான் இதிலிருந்து மீண்டு விடுவேன். அல்லாஹ் மீது தவக்கல் வைக்கிறது, அல்லாஹ் எனக்கு உதவி செய்ய எந்த சோதனைனாலும் சரி.
உடனே அதை நிறைவேற்ற வேண்டும், உடனே இதிலிருந்து நம்ம வெளியேற வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. நாம் அனுபவிக்கிற இந்த வேதனை, நாம் அனுபவிக்கிற இந்த கஷ்டம், அல்லது நமக்கு வழங்கப்பட்டிருக்கிற இந்த பொருளாதாரம் அனைத்துமே சோதனை தான். அப்ப இந்த சோதனையில அல்லாஹ் எப்படி இருக்கும்? நான் பொறுத்து கொண்டோருக்கு நற்செய்தி கூறுகிறார். பொறுமையை மேற்கொள்ளும். அல்லாஹ் தான் இதை தந்திருக்கிறான் எனக்கு. இந்த சோதனை அல்லாஹ் தான். குழந்தைகள் மூலியமா சோதனை வர அது அல்லாஹ் தான் எனக்கு தந்திருக்கான். பொருளாதாரம் மூலியமா எனக்கு சோதனை வர அது அல்லாஹ் தான் தந்திருக்கான். பிள்ளைகளை கட்டி கொடுத்துருக்கோம், அங்கதான் நமக்கு சோதனை வரும், அது அல்லாஹ் தான் எனக்கு தந்திருக்கான். அல்லாஹ் எனக்கு நிவர்த்தி செய்து வருவான் என்பதாக பொறுமையே கிடையாது. அது அல்லாமல் அந்த சோதனை தாங்கிக் கொள்ள முடியாமல் எனக்கு இப்படி ஆயிடுச்சு, நான் அல்லாஹ் தவிர வேற யாரும் மறந்துலையே, எனக்கு இப்படி ஒரு சூழ்நிலை வந்துருச்சு, அல்லாஹ் அப்ப என்னமே பார்க்கவே இல்லையா, என் துவாவை கேட்கவே இல்லையா, அப்ப அல்லாஹ் என்னதான் செய்ய, அப்ப நான் தொடர்ந்து கடைசியில அப்படிதான் வழிக்கு வந்தது. அப்ப நான் அல்லாஹ்வுக்கு நன்றி கட்டு நன்றி செலுத்தி என்பதாக அந்த சூழ்நிலையை அந்த சோதனையை தாங்க முடியாமல் நம்ம வழிகிட்டு ஆகும். இது எங்க போய் ஒரு மற்றும் நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி சொர்க்கத்துக்குரிய காரியங்கள்லாம் நம்ம வாழ்க்கையில செய்வோம். ஒரு சோதனை வரும், அதை தாங்க முடியாது, அதுல நம்ம தரம் கொண்டிருக்கோம். அதற்கு பின்னாடி வரக்கூடிய வாழ்க்கை நமக்கு மோசமானதாக அமையும். அவ பொறுத்து கொண்டவருக்கு நற்செய்தி கூறுகிறாங்க என்று சொன்னால் அல்லாஹ் இருக்கிறான் என்ற நம்பிக்கை வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் சரி அல்லாஹ் நம்மோடு இருக்கிறார். இதற்கு மிகப்பெரிய ஒரு பெரிய எடுத்துக்காட்டு பத்ர் யுத்தகளம். பத்ர் யுத்தகளத்தை பொறுத்தவரையில முஸ்லிம்கள் பார்த்தீங்கன்னா முன்னூத்தி சொச்சம் பேர் தான். அந்த பக்கம் எதிரிகளை பார்த்தோம்னா பல்லாயிரம் பேர். அவர்கள் ஆயுதங்கள் அதிகமாக இருக்கு, இந்த ஆயுதங்கள் ஒண்ணும் இல்லை. பதில் களம் யுத்த களம் எப்படியோ வெற்றி பெற்றே ஆகணும். ஆனா அங்கே எதிரிகளை பார்த்தோம்னா அவ்வளவு கூட்டம் இங்க கம்மி. அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யறாங்க, அல்லாஹ்வோட கையெழுத்து பிரார்த்தனை செய்யறாங்க. இறைவா இந்த படையை நீ வந்து என்ன செய்ய வெற்றி பெற வைக்கணும், இறைவா நீ எங்கள் கூட இருந்து இந்த படையை நீ வெற்றி செய்ய வைக்கவில்லை என்று சொன்னால் இஸ்லாம் இதுக்கப்புறம் கிடையாது, நீ எப்படியாவது இந்த யுத்தத்தை என்ன செய்யணும், வெற்றியடை செய்ய வேண்டும் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் கையேந்தினார். அங்க இருந்த முன்னூத்தி சொட்டு சகாபாக்களுடைய உள்ள எப்படி இருந்தது, அல்லாஹ் இருக்கான், அல்லாஹ் நமக்கு எப்படி வெற்றியை தருவான் என்று ஆழ்ந்த நம்பிக்கை. அந்த நம்பிக்கை என்ன ஆகுது என்று சொன்னால் அல்லாஹ் வானவர்களை இறக்கி அந்த யுத்த களத்துல வானவர்களை இறக்கி அந்த யுத்தத்திலிருந்து நமக்கு வெற்றியை தரான். பதில் யுத்த களம் என்பது வானவர்கள் வந்து சண்டையிட்டு நமக்கு வெற்றி கிடைத்தது. அது வரக்கூடிய ஹதீஸ்கள் அந்த படை அந்த யுத்தக்காலம் போர் முடிஞ்சோன்னா ரசூலுல்லாஹ் வந்து அங்க நடந்த விஷயங்கள்லாம் பேசுறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, நான் எதிரிகளை நோக்கி ஓடினேன், நான் வெட்டுவதற்கு வாளை எடுத்ததுக்கு முன்னாடி அவருடைய உடல் ரெண்டாக விழுந்தது என்று சொன்னால் வானவர்கள் அங்கு இறங்கி யுத்தம் செய்தார்கள் என்பதை நாம் வரலாறுல பார்க்க முடியுது. அப்போ அல்லாஹ் இருக்கிறான், அதை விட சோதனை ஏதாவது உண்டா? எதிரிகள் ஆயிரம் பேர், இங்க நம்ம முன்னூற்றி சொட்டு பேர் தான். இதை விட சோதனை இருக்கா, எப்படி நம்ம கொண்டு வாங்க அப்படின்னு நினைச்சு பயந்து வேண்டாம் அப்படின்னு பின் வாங்கியிருக்கலாம். அல்லாஹ் மீது கொண்ட கவலை, அல்லாஹ் எப்படி நமக்கு வெற்றி தருவான், இது என்ன பெரிய விஷயம், அல்லாஹ் தருவான் என்ற அந்த எண்ணம் இருந்ததுனால அங்க அல்லாஹ் வெற்றியை கொடுத்தான். அதற்கு பின்னால பாருங்க, ஒரு ஹுனைன் யுத்தம், ஹுனைன் யுத்தம் என்று சொல்லக்கூடிய அந்த யுத்தம், அந்த யுத்த களம் எப்படின்னா மக்கமா வெற்றிக்கு பின்னாடி நடக்கக்கூடிய யுத்தம். அப்போ முஸ்லிம்கள் பல்லாயிரம் பேர், பயங்கரமான ஆயுதம், வலிமையான கூட்டம், நம்ம கூட்டம், எதிரிகள் கம்மி. இங்க என்ன வந்துருச்சு? மமதம் வந்துருச்சு. நம்மளோட கூட்டம் இருக்கு, வந்து பாருங்க பார்த்துக்குவோம், முஸ்லீமா எதிரியா என்று பார்த்துக்கிறோம் சொல்லி அல்லாஹ் ரெண்டாம் நாள் வச்சுட்டாங்க இந்த யுத்தத்துல. அந்த யுத்தத்துல அப்படி வச்சதுனால அந்த கூட்டத்தை காட்டி என்ன செஞ்சா அல்லாஹ் சோதனை கொடுத்தான். அதிகமாக, அதான் அருள்முறை அதிகமாக வந்து அல்லாஹ் சோதிப்பாங்கல்ல. அந்த புனைவு யுத்தத்துல என்ன நடந்தது? முஸ்லிம்களுடைய கூட்டம் பயங்கரமான கூட்டம், பல்லாயிரம் பேர், எதிரிகள் ரொம்ப கூட்டம் இல்லை. இங்க என்ன என்ன வரல, அல்லாஹ்வுடைய எண்ணம் வராமல் பார்க்கிறோம், நம்ம ஆள் இருக்க கூட்டம் இருக்க என்று சொல்லி சந்திக்கக்கூடிய அந்த யுத்தம். கடைசியில் என்ன ஆச்சு? அந்த யுத்தம் எதிரிகள் கம்மி தான், நம்ம கூட தான். ஆனா அங்க என்ன ஒரு மமதை வந்துருச்சு. அருள்குறையை பார்த்து மமதை வந்த உடனே அல்லாஹ்வுடைய சோதனை என்று அறியாமல் அவங்க நினைச்ச மமதை வந்த உடனே ஒன்பதாவது அத்தியாயம் இருபத்தி ஐந்துல அதை பத்தி அல்லாஹ் சொல்றான், பல களங்களில அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்திருக்கிறான். குலை போர் குலை போர் நாளில் உங்களில் அதிக எண்ணிக்கை உங்களுக்கு மமதை ஏற்பட்டது. நீங்க நிறைய இருக்கீங்கன்னு சொல்லி உங்களுக்கு மமதை வந்துருச்சு. அது உங்களுக்கு எந்த பயனும் அளிக்கவில்லை. பூமி விசாலமாக இருந்தும் உங்களுக்கு அது சுருங்கிவிட்டது. பின்னர் புறங்காட்டி ஓடுகிறீர்கள் என்பதாக அல்லாஹ் திருமறை குர்ஆன் சொல்றான். அல்லாஹ் மறந்துட்டீங்க, மமதை வந்துருச்சு உங்களுக்கு. உங்களை அறுப்படை கிடைச்சோம்னா அல்லாஹ் மறந்ததுனால உங்களுக்கு வெற்றி கிடைச்சிருமா? நீங்க நிறைய இருந்தா அதிகப்படியா இருந்தா அல்லாஹ்வுடைய உதவி இல்லாம உங்களுக்கு வெற்றி கிடைச்சிருமா? புனை பிரமுறை காட்டி ஓடுகிறீர்கள் என்பதாக அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல வசனம் இருக்கும். அப்ப பாருங்க, நமக்கு வரக்கூடிய அனைத்துமே சோதனையாக இருக்கிறது. அப்ப எதிரிகளை எப்படிப்பட்டவர்கள், அந்த அந்த புனை பெற்றது எதிரிகள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்ன ஹவாஸ் கோத்திரம். அவர்கள் அம்பு ஒரு அம்பு விட்டாங்கன்னா ஒரு அம்பு விடும்போதே நாலஞ்சு அம்புகள் சேர்ந்தார்கள். அவ்வளவு வலிமையான கூட்டமாக இருந்தாங்க எதிர்க்கிறார். அதனால என்னாச்சு, அங்க மமதையின் காரணமாக பிரம்மாண்டம் என்ற ஒரு சோதனை அல்லாஹ் வைத்தான். அது அல்லாஹ்வுடைய அல்லாஹ் தான் தந்தான் என்ற அந்த எண்ணம் இல்லாமல் அங்கே என்ன நடந்தது, பெருமை அளிக்கக்கூடிய சூழல் இருந்தது. அங்கே தோல்வியை தருவார்கள் என்பதை நம்ம பார்க்கணும். இப்ப ரெண்டு மூணு வித்தியாசம் தெரியும். முதல்ல பதில் யுத்தத்தெல்லாம் ஆளே கிடையாது, அல்லாஹ்வுடைய உதவி இருக்கும், அல்லாஹ்வுடைய தவக்கல் அதிகம் வெற்றி. இன்னொன்னு பயங்கரமான கூட்டம், மமதை வந்துருச்சு, நம்மளோட கூட்டம் நிறைய இருக்கு, நம்மளும் அவங்களாலும் பார்க்கிறோம் என்று சொன்ன தோல்வியில கொண்டு போய் முடிந்ததை பார்க்க முடிகிறது. அதே போல இன்னொரு சம்பவம் பாருங்க, வரலாற்றுல இது மிக முக்கியமான சம்பவமாக சுலைமான் நபி. சுலைமான் நபியை பொறுத்தவரை அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஒரு அருள் என்று சொன்ன சுலைமான் நபிக்கு அனைத்துமே அல்லாஹ் என்ன செஞ்சான், அவருக்கு வந்து கட்டுப்படக்கூடியதாக ஆக்கினான். பறவைகள் பேசுறது அவங்களுக்கு கேட்கும், ஊர்நோயை பேசுறது அவங்களுக்கு கேட்கும், உயிரினங்கள் பேசக்கூடியது அவங்களுக்கு கேட்கும். வசப்படுத்தி கொடுத்தாங்கன்னா ஜின்களை வசப்படுத்தி கொடுத்தான். யாருக்கு? சுலைமான் நபிக்கு அவ்வளவு அனைத்தையும் வசப்படுத்தி கொடுத்தான். ஒரு எறும்பு பேசினா கூட அந்த நபிக்கு கேட்கும், பறவைகள் கேட்கும். இப்படி அந்த நபிக்கு அல்லாஹ் அனைத்தையும் ஜின்களை முதற்கொண்டு வசப்படுத்தி கொடுத்தான். அதுல ஒரு சம்பவம் நடக்கு பாருங்க.
ஹுதுஹுது என்று சொல்லக்கூடிய ஒரு பறவை. அந்த பறவை என்ன செய்யுது? அல்லாஹ்வுடைய அந்த சுலைமான் நபி காலத்துல அந்த பறவை எப்படி போகும்போது அண்டை நாட்டுக்கு போது அங்க உள்ள அரசு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா இணைப்பு ஒரு காரியங்களை செய்யறாங்க. அப்ப இது வந்து அந்த பறவை வந்து சுலைமான் நபிக்கு சொல்லுது, நான் இந்த மாதிரி இந்த நாட்டுக்கு போனேன், அங்க உள்ள அரசி சூரியனை வணங்குறாங்க, இணைப்பு காரியங்கள் செய்யறாங்க என்பதாக சொல்லிவிட்டு, அப்போ அந்த சுலைமான் நபி என்ன சொல்றாங்க, அந்த அந்த அரசிக்கு வந்து ஒரு கடிதம் எழுதுறாங்க. அந்த கடிதத்தை கொண்டு எப்படியாவது கொடுத்துட்டு வரணும் அப்படிங்கிற போது அந்த கடிதத்தை கொடுத்து அவரை அழைப்பு விடணும் என்று சொல்லும் பொழுது அந்த குருகுரு என்று அந்த பறவை சொல்கிறது, அவரிடம் பெரிய சிம்மாசனத்தை நான் பார்த்தேன், அவர் மிகப்பெரிய சிம்மாசனம் இருக்கிறது என்பதாக அந்த பறவை சொல்கிறது. உடனே அல்ல அந்த சம்பவத்துல திருமறை குர்ஆன் இருபத்தி ஏழு முப்பத்தி ஒன்பது நாற்பது இந்த வசனம்லாம் நீங்க எடுத்து பார்க்கணும், வரலாற்றுடைய விஷயங்கள் எல்லாம். அதுல அல்லாஹ் சொல்றான், உங்களில் இடம் இடமிருந்து நீங்கள், அதாவது அந்த சுலைமான் நபி கேட்கிறாங்க ஜின் இனத்துல அந்த அரசாணை இருக்கிற அந்த பெரிய அரசாணை இருக்கக்கூடிய அந்த அது என்ன சிம்மாசனம், அந்த சிம்மாசனத்தை ஜின்கள் அல்ல அந்த நபி கேட்கிறாங்க, அந்த சிம்மாசனம் கொண்டு வர முடியுமா என்று கேட்கும் பொழுது அதுல ரெண்டு ஜின், ஒரு ஜின் சொல்றான், சுலைமான் நபி நீங்க எந்திரிக்கிறதுக்குள்ள நான் அந்த சிம்மாசனத்தை கொண்டு வந்துடுவேன் என்பதாக அந்த ஜின் சொன்னது. அதை வந்து திருமறை குர்ஆன் இருபத்தி ஏழு முப்பத்தி ஒன்பதுல உங்களின் இடத்திலிருந்து நீங்கள் எழுவதற்கு முன்னால் அதை உங்களிடம் நான் கொண்டு வருவேன், நான் நம்பிக்கை உடையவன் வலிமையுடையவன் என்று இப்படி என்று சொல்லக்கூடிய ஜின் கூறியது என்பதாக அந்த வசனத்தில் வரும். நீங்க நீங்க உட்கார்ந்து இருக்கிறீங்க சிம்மாசனத்தில் எந்திரிக்க போய் அந்த அரசனுடைய அந்த அரசனுடைய அந்த சிம்மாசனம் உங்களுக்கு வந்துடும் என்பதாக ஒரு ஜின்னு சொல்லிச்சு. இன்னொரு ஜின்னு சொல்லிச்சா இருபத்தி ஏழு நாற்பது தான் சொல்றேன், கண் மூடி திறப்பதற்குள் அதை நான் உங்களிடம் கொண்டு வருவேன் என்று வேதத்தை பற்றி ஞானம் பெற்ற ஜின் கூறியது என்பதாக அல்லாஹ் திருமறை குர்ஆன் சொல்றான். ஒரு ஜின் சொல்லி நீங்க உட்கார்ந்து இருக்கிற சிம்மாசனத்தை எந்திரிக்கக்குள்ளேயே நான் போய் இதை எடுத்து வருவேன், அது எனக்கு வலிமையா இருக்கிறது, நான் ஆற்றலுடைய என்று ஒரு ஜின் சொல்ல, இன்னொரு ஜின் வந்து கண்ணை மூடி திறங்க நான் கொண்டு வந்துடுவேன் என்பதாக அந்த ஜின்கள் போட்டி போடுது, நான் போய் கொண்டு வந்துடுறேன் அந்த சிம்மாசனத்தை, நான் கொண்டு வந்துடுறேன் அந்த சிம்மாசனத்தை என்று சொல்லி, அதே போல சுலைமான் நபி கண்ணை மூடி திறந்தாங்க, அந்த சிம்மாசனம் வந்துருச்சு. வந்த உடனே சுலைமான் நபி ஒண்ணு சொன்னாங்க, அதுதான் முஸ்லிம் சமுதாயத்தின் அனைவருக்கும் மிகப்பெரிய பாடமாக இருக்கு, ரொம்ப முக்கியமான பாடமாக இருக்கிறது. இது எல்லாம் நடக்கு ஒரு மமதை வருமா வேணும். நமக்கு அல்லாஹ் ஒரு சின்ன கட்டுப்படி தந்திருக்கான் வைங்க, நம்ம உட்கார்ந்த இடத்துல எல்லாம் கிடைக்கும், எப்படி வரும், எப்படி அல்லாஹ் நமக்கு தந்திருக்கான், எப்படிலாம் வரும் என்ன? சுலைமான் நபிக்கு என்ன எண்ணம் வந்தது என்று சொன்னால், இது என் இறைவனின் அருள் கொடை, இது வந்து என்னால நடக்கல, இவர்கள் போட்டி போட்டுக் கொண்டு அவர்கள் போய் நான் எடுத்துட்டு வரேன், நீ எடுத்துட்டு வரேன்னு சொல்றாங்க, இது என்ன நடக்கல, இது அல்லாஹ் தந்த அருள் கொடை. அல்லாஹ் என்னிடம் பார்ப்பது இந்த அருள் கொடைக்காக நான் நன்றி செலுத்துகிறேனா என்பதை பார்ப்பான்.
நான் என்ன நிலையில் இருக்கிறேன் என்பதை சோதிப்பதற்காகத்தான் அல்லாஹ் இதை எனக்கு தந்திருக்கிறான். இது என்னுடைய சோதனை. எனக்கு எல்லா ஆற்றலும் கிடைந்திருக்கிறான். அவர் மமத்து சொல்றான் நபி, இதையெல்லாம் செய்வதற்கு எனக்கு வந்து அல்லாஹ் அதை செய்திருக்கிறான். இந்த இடத்துல நான் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறேனா இல்லையா என்பதை சோதிப்பதற்காகத்தான் அல்லாஹ் எனக்கு இப்படி ஒரு ஏற்பாடு செஞ்சிருக்கான். ஒரு ஜின்னை நீங்க எந்திரிக்கும் போது நான் தான் ஒரு சில கண்ணு மணி திறக்கக்கூடிய நான் கொண்டு வந்து தாரேன் என்று சொன்னா இது அல்லாஹ் எனக்கு அருள்கொடை. இந்த நேரத்துல நான் எப்படி செயல்படுகிறேன் என்பதை அல்லாஹ் பார்ப்பதற்காகத்தான் எனக்கு இந்த மாதிரியான சூழ்நிலை ஏற்படுத்தினார். இருபத்தி ஏழு நாற்பது அந்த வசனத்தை கடைசியில் வருது, இது என் இறைவனின் அருள்கொடை, நான் நன்றி செலுத்துகிறேனா அல்லது நன்றி மறைக்கிறேனா என அவன் என்னை சோதிப்பதற்காகத்தான் இதை வழங்கியுள்ளான். யார் நன்றி செலுத்துகிறாரோ அவர் தனக்கே நன்றி செலுத்துகிறார். யாரேனும் நன்றி மறந்தால் என் இறைவன் தேவையற்றவன் கண்ணியம் பெற்றவன் என்று அவன் கூறினான் என்பதாக அந்த வசனத்தை நமக்கு சொல்கிறார். நீ அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த அது உனக்கு நன்றி செலுத்துறது, அல்லாஹ்வுக்கு எந்த தேவையும் இல்லை. உனக்கு அல்லாஹ் ஒரு விஷயத்தை அது அதிகப்படியாக தந்திருக்கா, ஒரு அருள்முறையை தந்திருக்கா என்று சொன்னால் நீ அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறியா, அது உனக்கு செலுத்துற மாதிரிதான். நீ அல்லாஹ்வுக்கு நன்றி செல்ல மறந்துட்டியா, அல்லாஹ்வுக்கு எந்த தேவையும் இல்லையே. நீ நன்றி செலுத்திக் கொண்டே இருக்கணும் என்பதை அல்லாஹ் விரும்பா. ஆனா நீ நன்றி செலுத்தவில்லை என்று சொன்னால் அல்லாஹ்வுக்கு எந்த தேவையும் இல்லை. அப்ப அல்லாஹ்வுக்கு தேவை இல்லாதவன் நன்றி செலுத்துவது நமக்கே உரியது என்பதாக அந்த வரலாறுகளை நம்மால் பார்க்க முடியும். அதுதான் நம்ம என்ன மேட்டர்ல நமக்கும் சோதனைகள் வரும், நமக்கு அருள்கொடையாக வந்தாலும் அல்லாஹ் என்ன என்ன நிலையை நமக்கு எதிர்பார்ப்பான் என்று சொன்னால் இந்த நேரத்தில் இந்த மனிதன் செய்யக்கூடியது என்ன? அவன் அல்லாஹ்விடமிருந்துதான் வந்தது என்று அதை ஏற்றுக்கொண்டு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறானா, அந்த என்னுடைய மமதினால வந்தது. இன்னைக்கு பொருளாதாரத்துல மேல்நிலை உள்ள உயிர்ல இருக்கக்கூடியவங்களை பாருங்க, எப்படி உங்களுக்கு வசதி வாய்ப்பு வந்துச்சுன்னா, நான் அவ்வளவு கஷ்டப்பட்டேன், நான் கடந்து செத்த மாதிரி அப்படியே சின்ன பிள்ளையிலே கடைக்கு போயிட்டேன், அங்க கடந்து நான் கஷ்டப்பட்டதுனாலதான் எனக்கு கூட பெரிய பொருளாதாரம் வந்தது என்று சொல்லுவார். அந்த இடத்துல அல்லாஹ் மறந்துவான். நான் கஷ்டப்பட்டு இருக்கட்டும், ஏன் கூட கஷ்டப்பட்டு இன்னும் கஷ்டப்பட்டு தான் இருக்காரு, அல்லாஹ் எனக்கு தந்திருக்கான், அல்ஹம்துலில்லாஹ், என்னுடைய உழைப்பினால இதை கடைசின்னு சொல்ல முடியாது, உழைப்பு முயற்சினா அல்லாஹ் தந்தான் என்று சொல்லுவாங்க. அல்லது என்னுடைய கஷ்டத்துல வந்துச்சு நான் உண்டாக்குறேன் என்று சொல்லுவாங்க. இதைத்தான் அல்லாஹ் சோதிச்சுப்பார். இப்ப நமக்கு ஒரு பொருளாதாரம் கிடைக்கும் என்று சொன்னா அது அல்லாஹ் தான் தந்திருக்கிறான். எந்த விதத்தில் வந்தாலும் சரி அல்லாஹ் எனக்கு தந்திருக்கிறான் என்று என்ன வரணும், உடனே அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்லணும். அதே போல நமக்கு ஒரு சோதனை ஏற்படுது, திடீர்னு இழப்பு ஏற்படுது, அல்லாஹ் சொல்லும் போது உங்களுடைய பொருட்களை சேதப்படுத்தியும் அல்லாஹ் சோதிப்பான், உங்களுடைய செல்வங்களை சேதப்படுத்தியும் சோதிப்பான். செல்வங்கள் சொன்னா அருள்கொடையாக இருக்கக்கூடிய பொருளாதார செல்வம் தான், பிள்ளைகளும் உங்களுக்கு செல்வம் தான். இன்னொரு வருஷத்துக்கு அல்லாஹ் சொல்லுவோம், பிள்ளை செல்வம் உங்களுக்கு சோதனைங்கிறார். பிள்ளைகளை நீங்க வளர்ப்பீங்க, ஆசை ஆசையா வளர்ப்பீங்க, அல்லாஹ் நம்ம எல்லாத்தையும் காப்பாற்ற வேண்டும். ஒரு வயதுல நம்ம விட்டு நம்ம குழந்தை கூட பிரியாது, அது அல்லாஹ்வுடைய சோதனை. நம்ம ஆசை ஆசையாக கண்களை பொருத்தி கொண்டு அந்த பிள்ளைகளை அதனுடைய அசைவுகளை பார்த்து ரசித்திருக்கிறோம். அந்த குழந்தை நம்மை விட்டு போக வாய்ப்பு, அது அல்லாஹ்வுடைய சோதனையாக இருக்கும்.
எவ்வளவு எவ்வளவு பக்குவமாக இருக்கிறோம். அல்லாஹ் தந்தான் அவன் எடுத்துக்கிட்டான், அவ்வளவுதான். அவனை திட்டுவதோ அல்லது அவனிடம் எதையும் முறையிடுவதோ அல்லாஹ் இல்லை என்று திட்டுவதோ நம்மை தான் குபுர்ல ஓட்டு தரும். அப்ப எல்லாம் நடக்கும் வாழ்க்கையில. அது எல்லாத்தையும் அல்லாஹ் என்ன செய்யணும்? அல்லாஹ் எதெல்லாம் நமக்கு தரா தராமல் இருக்க மாட்டான் என்று சொல்ல முடியாது. எந்த வகையினாலும் நம்மை சோதிப்பான். அந்த நேரத்துல பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் நம் அதை கடந்தோம் என்று சொன்னால் நமக்கு வெற்றி இருக்கிறது. அல்லாஹ் கொடுத்தான் எடுத்துக்கிட்டான் என்பது போல எண்ணம் வர வேண்டும். அப்படித்தான் நபிமார்கள் இருந்தார்கள். அதுல நமக்கு மிகப்பெரிய அல்லாஹுடைய தூதத்தை போய் கேட்கும் பொழுது கடுமையான சோதனைக்கு உட்பட்டவர் யார் என்று சொன்னால் நபிமார்கள் தான். நபிமார்களை மாதிரி கடுமையான சோதனைக்கு உட்பட்டவர்கள் யாரும் கிடையாது. அந்த அளவுக்கு சோதனை நபிமார்கள் இருந்தார்கள் என்பதாக நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றார். அப்ப சோதனை என்பது யாரையும் விட்டு வைக்காது. எப்படிப்பட்டவராக இருந்தாலும் சரி, செல்வங்களையும் மன மக்கள் செல்வங்களை கொண்டு அல்லாஹ் உங்களை சோதிப்பான் என்பதாக அல்லாஹ் சொல்றான். இன்னொரு வசனத்தை அல்லாஹ் சொல்லும் பொழுது ஒரு மனிதன் என்ன செய்வான்? விளிம்பு நிலையில நின்று கொண்டு அவன் அல்லாஹ் அவனை உதவி கேட்பான். விளிம்பு நிலை என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அவனுக்கு நன்மை நடந்துச்சுன்னு வைங்களேன், அங்க இருந்து அல்லாஹ் எனக்கு கண்ணியப்படுத்தினான் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லுவான். அவனுக்கு சோதனைனா விளிம்பிலிருந்து அங்க வந்துடுவான். இங்க ஒரு கால் அங்க ஒரு கால் சொல்லுவாங்க. அதுதான் அல்லாஹ் சொல்றான், அவன் விளிம்பிலிருந்து அவன் என்ன செய்வான்? உதவி தேடுவான். அவனுக்கு நன்மை கிடைச்சிச்சுன்னா அவன் இருப்பான், இல்லைன்னா விழுந்து விடுவான் என்பதாக சொல்லுவான். விளிம்பு நிலையில இருக்கக்கூடாது. அல்லாஹ் மீது வைக்கக்கூடிய நம்பிக்கை தவக்கல் என்பது ஆழமாக இருக்கும். என்ன நடந்தாலும் அல்லாஹ் எனக்கு சோதனை மூலம் நடத்தான் என்று இருக்க வேண்டும். அந்த விளிம்பு நிலையில இருக்கக்கூடாது. இதுக்கு மிகப்பெரிய நமக்கு ஒரு பெரிய சோதனை என்பது பொருளாதார சோதனை தான், செல்வம் தான், பண சோதனை தான். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லும்போது ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் ஒவ்வொரு சோதனை வந்தது. என்னுடைய சமுதாயத்துக்கு பொருளாதாரம் தான் சோதனை, செல்வம் தான் சோதனை நாங்க சொல்றோம். அப்ப பொருளாதார விஷயத்துல நம்ம என்ன செய்யணும்? ரொம்ப கவனமாக இருக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு எடுத்துக்காட்டு சொல்லும் பொழுது, ஒரு ரெண்டு ஓநாய் பசியோடு இருக்கக்கூடிய ஓநாய் ஒரு ஆட்டு மந்தையில் பூந்தா எவ்வளவு அந்த ஆக்ரோஷமான விளைவு நடக்குமோ, அதுபோல் பொருளாதாரம் மீது நீங்க ஏற்படக்கூடிய இந்த பேராசை உங்களை நாசமாகி விடும். அதுபோல ஒரு மோசமான நிலைமை உங்களுக்கு கொண்டு தள்ளிவிடும் நாங்க சொல்லுவோம். பொருளாதாரத்தை தேடி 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 இன்னைக்கு என்ன செய்யறோம்? உடம்பு மீறி எப்படி வந்தாலும் பரவாயில்ல, நமக்கு பொருளாதாரம் வந்துடும் நிலைமைக்கு தள்ளுறோமே. இதுதான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லும் பொழுது, எப்படி பசியோடு இருக்கக்கூடிய ஓநாய் ஒரு ஆட்டு மந்தையை புகுந்து அந்த அங்க போய் அவ்வளவு மோசமான சூழ்நிலை உண்டாக்குமோ, அதுபோல நீங்க இந்த பொருளாதாரத்துக்கு மேல பேராசை உங்களை அவ்வளவு மோசமான சூழ்நிலை கொண்டு போய் தள்ளிவிடும் என்கிறாங்க சொல்றாங்க.
அப்ப நமக்கு ஏற்படக்கூடிய சோதனைகளை நம்ம ரொம்ப கவனமாக கையாளணும். எது சோதனை என்பதை தெரியாமல் இருந்தவர்களுக்கு இப்பொழுது பணமும் அருள்முறையும் ஒரு சோதனை தான், இறப்பும் ஒரு சோதனை. எல்லா சூழ்நிலையும் நமக்கு சோதனை வரும். அதுல மிக முக்கியமான சோதனை பொருளாதாரம் என்பதையும் தெரிந்து வைக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் நாளை தினம் உங்களுக்கு கூடிய ரெண்டு தகவல்களை இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். ஆகியதுனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.